நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைய பதிவில் ஜெர்சியில் ஒரு கன்று மாடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல குவாலிட்டியான மாடுங்க. கன்று போட்டு 2 நாட்கள் ஆன மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இதனுடைய ஒரு பல் போடாத கிடாரியும் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது வீடியோக்கு பின்னாடி. இந்த ரெண்டுமே எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, ஒவ்வொன்றோட கறவை திறன் எவ்வளோ, விலை நிலவரம் எல்லாமே பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த மாடு கலர் பேஜ் வந்து சந்தன பிள்ளை கலருங்க. மாடு இரண்டாம் மீத்து மாடு, பல் வந்து 6 பல்லுங்க. கன்று ஈன்றுச்சுங்க, காலை கன்று தான் ஈன்றிருக்கு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. கன்று போட்டு 2 நாட்கள் பக்கம் ஆகுதுங்க. திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. தமிழ்நாடு பூரா டெலிவரி செய்து பண்ணி கொடுத்துடலாம். தலைப்பேர்லேயே ஒரு 12 லிட்டர் கறவை கொடுத்துருக்கு. இந்த ஈத்துல ஒரு 12-14 லிட்டர் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு மாடு ஒருத்தான மாடு தான். நல்ல மடி செட்டு, நல்லா அடைச்ச மடியில் நல்லா ஜம்முன்னு இருக்கு மாடு. நல்லா கனமான மாடு, எலும்பு கனமான மாடு, நல்ல ஒரு மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. எல்லா கிளைமேட்டு கொண்டு போன அடா பண்ணிக்கும். ரொம்பவும் கம்மி பட்ஜெட்டு தான், அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. மாட்டு கண்ணுக்கு ரெண்டுக்கும் சுழி தப்பெல்லாம் எதுவும் இல்லை, சுழி சுத்தமான மாடு கண்ணு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நேரில் வாங்க, வந்து பாருங்க, செக் பண்ணி கூட எடுத்துகிட்டு போய்க்குங்க. அந்தளவுக்கு நல்ல தரமான பொருள், நல்ல மடிசெட்டு, நல்ல காம்போலாம், நல்ல ரோஸ் காம்பில் மாடு தரமாக இருக்குது பாருங்க. தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்க, அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம். பாவன முறை சரியா இருந்துச்சுன்னா சொன்ன கறவைக்கு மேலே கறவை எதிர்பார்க்கலாம் சொல்லியிருக்காங்க. நம்ம இரண்டாவதாக ஒரு கிடாரிங்க, பல் போடாத கிடாரி, தலைச்சங்கிடாரி, நல்ல குவாலிட்டியான கிடாரி, நல்ல பிரீடில் இருக்கக்கூடிய கிடாரி, இன்னும் பல்லே போடாத கிடாரி. செனை வந்து 7 மாதம் சினையாக இருக்குதுங்க. 7 மாதம் சினையாக இருக்குது. இன்னும் கண்ணு போடுறதுக்கு ஒரு 3 மாத காலம் பக்கம் இருக்குது. பின்னாடி நல்ல பலனை எதிர்பார்க்கக்கூடிய கிடாரி. இப்பயே ரொம்ப கம்மி பட்ஜெட்டு தான், அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம். ரெண்டு மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. ஜோடியாக கிடாரியோட சேர்த்து ஜோடியாக எடுத்துக்கிறனால எடுத்துக்கலாம். இல்லை கிடாரி மட்டும் தனியாக வேணும், இல்லை கண்ணு மாடு தனியாக வேணும்னா தனித்தனியாக கூட டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. கான்டாக்ட் பண்ணுங்கள், அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம். ரெண்டுமே நல்ல கறவை திறன் வாய்ந்த மாடுகளாக விற்பனைக்கு வந்திருக்குது. இதனுடைய தாயெல்லாம் ஒரு 25 லிட்டர் கறவை கொடுத்தது, அந்த வர்க்கத்தை சார்ந்தது, நல்ல நரம்படி கொண்ட கிடாரி அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. கான்டாக்ட் பண்ணுங்க.